அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பெயர்ச்சியானது வைகாசி பதினேழாம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு சொல்ல போனா மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, தமிழுக்கு சொன்னோம்னா ஆணி ப பதினஞ்சு, இந்த ஒரு மாத காலகட்டம் சுக்கிர பகவானவர் மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி அந்த மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான இன்ப சுகங்களை கொடுக்க போறார், சௌகரியமான வாழ்க்கையை தர போறார், அதிர்ஷ்டம் யார் யாருக்கெல்லாம் ஏற்பட போகுது. இது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் தான் இன்பம், பிறர் பணத்தில் வாழ்வது, சௌக்கியம், சௌபாக்கியம், இதோட அழகு, அழகோட ஒரு அட்ராக்ஷன் வாங்கல்ல, மக்களை கவரும் தோற்றம். இப்ப எளிதில் பேசுறேன், இப்ப நானே வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னா எனக்கு மக்கள் கவரப்படுவாங்களா இல்லையா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றது. அதாவது எளிதில் மக்களால் ஆதரிக்கப்படுபவர், மக்கள் எல்லாரும் அவங்களை ஏத்துக்குவாங்க, அந்த அக்செப்டன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றவரே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரனானவர் உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். அதாவது உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதி பதினோராம் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு தான் இதை சொல்லணும். ஆறுக்கு பன்னெண்டாம் இடம், அப்ப எதிரிகள் இல்லை, தைரியமா போகலாம். எல்லாத்தையும் எதிர்த்து முன்னோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. அந்த நேரத்துல பலமா போவீங்க. இந்த ஒரு மாசம் உங்களை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. டக்கு டக்கு திடீர் வளர்ச்சிம்பாங்கல்ல, டக்கு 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 டக்குன்னு வர்றாயா, என்னதான் பண்றான்னு தெரியல அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் கேதுவின் நினைவு. தந்தையின் உடல்நிலை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாவே பார்த்துக்கணும். இல்லாட்டி அவங்களுக்கு தேவையற்ற பாதிப்புகள் வரும். உங்களுக்குமே மாத்திரை அதிகமாக எடுத்துக்கொள்பவர்களாக இருந்தால், உப்பு நீர் உப்பு நீரை அதிகமா குடிக்கிறவங்களா இருந்தா உப்பு நீர் வியாதி, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அட்ரினல் கிளாண்ட் சம்பந்தப்பட்ட அட்ரினல் சுரப்பி ஒழுங்கா சுரக்கல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, எதிர்பாலினம் பெண்களால் எதிர்பாலினத்தினால் வர பிரச்சனை வரும். சுக்கிரன் வந்து எப்பவுமே கொடுக்க போகுதுன்னா அதை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களோட மிஸ்யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க தான் அதிகம். சுக்கிரன் ஒண்ணு கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கரெக்டா யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க ஒரு சிலர் தான். ஆனா அதை அதிகமா மிஸ்யூஸ் பண்றவங்க ரொம்ப அதிகம். மிஸ்யூஸ் பண்றவங்க பூரா பெண்கள்ல விழுந்துருவீங்க. ஆசையை காமிச்சுதான் சுக்கிரன் எல்லாமே பண்ணும். பெண்களை வைத்து வேலை வாங்கி வெற்றி கொண்டவர்கள் இங்கு நிறையா, அதே பெண்களால் விழுந்தவர்களும் இங்க நிறையா நிறையா. சோ அதை நீங்க கரெக்டா கையாண்டு கவனமா கொண்டு போகணும். அஞ்சாம் இடத்துல சுக்கிரன், இது யாருக்கு ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும் தெரியுமா? மீடியா ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு அருமையான யோகம். ரிப்போர்ட்டரா இருக்கிறவங்க, ஆஹ் ஜேர்னலிஸ்டா இருக்கிறவங்க, இந்த இப்ப யூடியூப் நான் பேசுறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி யூடியூபர்ஸா இருக்கிறவங்க, அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறவங்க திடீர்னு வைரல் ஆகும், ட்ரெண்ட் ஆயிரும். இத்தனை நாள் நாலு நூறு பேர் கூட பார்க்காத ஆயிரம் பேர் பார்ப்பாங்க தனுசு ராசினருக்கு. ஏன்னா ராசிக்கு அஞ்சுல சுக்கிரன், ராசிக்கு அஞ்சுல சுக்கிரன் வரும்போதுல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தூக்கி கொடுக்கும், நல்லா பெரிய லெவல்ல தூக்கிக்கிறோம். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் வயப்படுவீர்கள், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆசையை நிறைவேற்றுற ஸ்தானத்தை வேற சுக்கிரன் பார்க்குது. ரொம்ப ரொம்ப தப்பான வழிகள்ல போயிடக்கூடாது. ராசியை குரு பார்க்குது, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்து பதினோராம் இடத்துல பார்க்குது. எதையுமே வரமுறைக்கு வச்சுக்கணும். நீங்க கரெக்டானவங்க தான், ஆண்கள்லாம் கரெக்டானவங்க தான், எல்லையை மீறி போயிடக்கூடாதுன்னு நான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை. அப்புறம் தப்பு பண்ணிட்டு எதையும் மாட்டி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு முழிக்க கூடாது, சரிங்களா? ஏன்னா இங்க கவனமா இல்லாட்டி எதையும் செய்யற நேரம் செய்ய வைக்கிற தன்மையில இருக்கு சுக்கிரன், சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய தான தர்ம குணம், சொல்லிக் கொடுக்கும் தன்மை, உங்களை ஆசிரியர்களாக நிறைய பேர் ஏத்துக்குவாங்க. தனுசு ராசினர்ல எந்த வயதினராக இருந்தாலும் உங்களை இந்த நேரத்துல ஆசிரியர்களா ஏத்துப்பாங்க. அதாவது ஆசிரியர்னா என்ன, நீங்க சொன்னா அந்த பேச்சு எடுக்கும், மரியாதைக்குரியவர்களாக மாற்றப்படுவீர்கள். அவன் சொல்றதை கேட்கலாமே, அவன் சொல்றதுல ஏதோ விஷயம், எந்த குழந்தையா இருக்கலாம், பத்து வயசு பையனா இருக்கலாம், இருபது வயசு பையனா இருக்கலாம், இல்ல ஐம்பது வயசு ஆளா கூட இருக்கலாம். இந்த நேரத்துல உங்களோட வார்த்தைக்கு வலிமை அதிகம். உங்களோட நீங்க சொல்றதை என்ன சொல்றாங்கிறத காது கொடுத்து கேட்கற நேரம் எல்லாரும் பண்ணுவாங்க. சோ கரெக்டான வழியில எல்லாரையும் வழி நடத்துனீங்கன்னா நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய நபரா, தோற்றத்துக்கு சிறிய சிறியவரா இருந்தாலும் மிகப்பெரிய நபரா மாற்றப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு வலிமையான நேரம் இது, சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கும் போதுல. அதே மாதிரி உங்களோட வளர்ச்சி நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த நேரத்துல வளர்ச்சி பிடிக்காம நிறைய பேர் சதி செய்வாங்க. அந்த சதிகளையும் தாண்டி நீங்க வெளியில வந்துடலாம், ஜெயிச்சு வந்துடலாம். இந்த நேரத்துல குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, பெண் குழந்தைகள் பிறப்பதற்கான அறிகுறி அதிகமா இருக்கு. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பெண் குழந்தைகள், ராசியை குரு பகவானும் பாக்குறாருல, அப்படிங்கும்போது பெண் குழந்தைகள் பிறக்கும். அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்பு, ஆடம்பர செலவுகளால் கடன் சார்ந்த, இப்ப வந்து ஆடம்பரமா ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு உங்களால கடன் சார்ந்த அமைப்பு உதவி கிடைக்கும். ஆடம்பரமா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு உங்களுக்கு கடன் சார்ந்த அமைப்பு கிடைக்கும். சோ கடன் சார்ந்த அமைப்பு, கடன் உதவிகள் இந்த நேரத்துல நல்லபடியாவே கிடைக்கும். அதே மாதிரி கடனை கட்டணும், கடனை நிலுவைக்கு கொண்டு வரணும், முடிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அதுவும் இந்த நேரத்துல கிடைக்கும் கிடைக்கும். அதே மாதிரி வேலை இல்லாதவர்கள் கம்ப்யூட்டர் சார்ந்த பணிகள்ல நீங்க தேர்ந்தீங்கன்னா, வேலை தேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்துல நிச்சயம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு கம்ப்யூட்டர் சார்ந்த கம்ப்யூட்டர் சார்ந்த பணினா என்ன, இப்ப பில்லு போடுறது கம்ப்யூட்டர் உள்ள வச்சுதான் போடுறாங்க, டேட்டா என்ட்ரி பண்றது கம்ப்யூட்டர், ஆஹ் இது ஐடில ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் தான். ஸோ கம்ப்யூட்டர் ஐடி சார்ந்த படிப்பு படிச்சவங்க, சிஎஸ்சி சார்ந்த படிப்பு படிச்சவங்க, எந்த இன்ஜினியர் துறையா இருந்தாலும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, கிடைக்கும், வேலை கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். ஐடி செக்டார்ல உங்களுக்கு இப்போ தனுசு ராசினருக்கு இந்த நேரத்துல வேலை நிச்சயம் உண்டு. சோ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வழக்காடு மன்றத்தில் வாடாதுபவர்களுக்கு திருமணம் முறிவுக்கான கேசஸ் இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகமா வரும். என்னை பொறுத்தவரையும் அவங்களுக்கு ஒரு நார்மல் கவுன்சிலிங் கொடுத்து அவங்க சேர்ந்து வாழ்ற மாதிரி நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா நல்லது. காரணம் என்ன, ராசியை குரு பகவான் பார்க்குறது உங்களால முடியும். உங்களை இந்த நேரத்துல குருவாவும் ஏத்துக்கிற தன்மை இருக்கு. சோ நீங்க அந்த மாதிரி ஸ்டெப் எடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை முன் பின்னாடி வர சன்னதியிலே வாழ வைக்கும். இல்ல நமக்கு வருமானம் தான் முக்கியம் நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா அது உங்களோட விருப்பம். ராசியை சனி பகவானும் பத்தாம் பார்வையா பாக்குது, அதை மறக்க கூடாது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கம்பீரம், அதிகாரம். ஏன்னா இது எல்லாமே நட்சத்திராதிபதி சிம்ம வீட்டுக்குள்ள போயிருச்சு. அப்படி போகும்போதுல கம்பீரம், அதிகாரம், உங்க பேச்சுக்கு அனைவரும் கட்டுப்படுத்திடுவாங்க. எல்லாரும் எப்பேற்பட்ட மனுஷனையும் உங்க காலு காலை கீழே கொண்டு வர மாட்டீங்க. உங்க பேச்சு தன்மையால கட்டுப்படுத்திடுவீங்க. ராசியை குரு பாக்குது, நட்சத்திராதிபதி ஒன்பதுல இருக்கு. அப்படிங்கும்போது எல்லாரையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து வழி நடத்தி ஒரு சாரதியா நீங்க இருப்பீங்க. சூரியனா நீங்க இருக்க மாட்டீங்க. அந்த சூரியன் குதிரையில வழி நடத்திட்டு போறாரு பாத்தீங்களா, அந்த ஏழு குதிரையும் இழுத்து பிடிக்கிறாரு பாத்தீங்களா சாரதி, அந்த சாரதியா நீங்க இருப்பீங்க. பவர்ஃபுல்லா இருப்பீங்க. எல்லாத்தையும் நான் பண்ணிடுவேன்டா, தனி ஒருத்தனா நான் நின்னு ஜெயிச்சு காட்டுறேன்டா அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மை. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் தாண்டி போராடி ஜெயிச்சு வந்துருவீங்க. இப்ப ஹவுசிங் லோன் போட்டிருக்கீங்க, பத்து வருஷம் முடிச்சு இந்த வருஷம் உங்களுக்கு கடனை முடிக்கிற தன்மை வந்துடும். முடிச்சுட்டேன்டா அப்படின்னு அது ஏதோ ஒரு பெரிய ப்ராப்ளத்துல இருந்து அப்பாடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், பெரிய லெவல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஏதாவது ஒரு நன்மை நிகழும், ஒரு சப்போர்ட்டா தூண் மாதிரி வந்து நிப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கூட பணிப்பெண்கள், உங்க கூட இருக்கிற பெண்கள், வேலை பார்க்கும் தோழிகளா இருக்கட்டும் பணிப்பெண்களா இருக்கட்டும், அவங்களால் ஒரு நல்ல ஆதாயம், உதவி. உங்க நீங்க இல்லாட்டி அவங்க இந்த வேலையை எடுத்து பாத்துருவாங்க, நமக்கு ஆள் இருக்கு அப்படிங்கிற ஒரு தன்மையை அவங்க எல்லாம் கொடுப்பாங்க. தொழில் துறையில பெண்களால் அதிகமான ஆதாயம், தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களால் நல்ல ஆதாயம். அதே மாதிரி ஐடி துறையில வேலை பார்க்கிறவங்களுக்கு புதுசா ஐடி கம்பெனியே ஆரம்பிக்கிற மூல நட்சத்திரக்காரர்களாக இருந்தா புதுசா ஐடி கம்பெனியே ஆரம்பிக்கணுங்கிற நினைப்பெல்லாம் வரும். சோ எல்லாமே ஸ்ட்ராங்கா நீங்க அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கலாம். உங்களை பொறுத்தவரையும் இந்த சுக்கிர பயிற்சி அருமை. குரு பயிற்சியால் எல்லாமே நீங்க செய்யலாங்க, தைரியமா மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரியா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வீடு, மனை, வாகனம் சார்ந்த அமைப்பு நல்ல முறையில நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வரும். கடன் சார்ந்த அமைப்புலதான் கிடைக்கும். புதிதாக கடன் வாங்குவீர்கள். புதுசா கடன் லோன் மாதிரி போட்டு இந்த கார் வாங்குவோம், லோன் மாதிரி போட்டு இந்த பைக் வாங்குவோம், லோன் மாதிரி போட்டு இந்த வீடு கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும். சோ அதை நீங்க பண்றதும் பண்ணாததும் உங்க வருத்தம். ராசியை குரு பாக்குறதுனால உங்க மேல மரியாதை கிரியேட் ஆகணுங்கிறதுக்காண்டியே நீங்க இந்த வேலையெல்லாம் பாப்பீங்க. என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ணாம அதாவது கண்ட்ரோல் பண்ணாலும் நீங்க கண்ட்ரோல் பேச்ச மாத்தி பேச்ச கேட்க மாட்டீங்க. நான் இதை பண்ணுவேன், ஏன் தேவை அப்படின்ட்டு போயிருவீங்க. சோ நீங்க அது உங்களோட திறமை, தனித்திறமைங்கிறது தான் நம்ம சொல்லணுமே ஒழிய, ஆனா ஜெயிச்சு வந்துருவீங்க, பாதிப்பு இல்ல. போராட்டம், நீண்ட கால போராட்டத்துக்கு பின் ஜெயிச்சு வருவீங்க. ஜனனகால ஜாதகம் ஒரு ஆய்வு பண்ணணும். நீண்ட காலத்துக்குரிய ஒரு வேலையை இப்ப நீங்க பாப்பீங்க. ஒரு ப்ராப்ளத்துல மாட்டிக்கிட்டு ஒரு பூமி வாங்குறதையோ, ஒரு இடம் வாங்குறதையோ, ஒரு வீடு கட்டுறதையோ இந்த மாதிரி அமைப்புகள்ல போட்டுக்கிட்டு சுத்த நீண்ட கால போ ஒண்ணு நீண்ட கால போராட்டத்துக்கு இந்த நேரத்துல தீர்வு கிடைக்கணும். இல்லையா இப்ப பாக்குற ஒரு வேலை நீண்ட காலத்துக்கு போராட்டமா மாறும். ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்கும். வழக்கு வழக்காலு மன்றம் போவீங்க. பூமி சா அதான் எல்லாமே பூமி சார்ந்த அமைப்பால தான் நடக்கும். பூமி சார்ந்த அமைப்பு, வாகனம் சார்ந்த அமைப்பு, கால்நடை சார்ந்த அமைப்பு. இது ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்க வண்டியில போயிட்டு இருக்கீங்க, குறுக்கால நாய் வருது, அது மேல ஏத்திட்டீங்க, அது ஒரு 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 மாசத்துக்கு பெட் ரெஸ்ட் எடுக்க வச்சிரும்ல. சோ அந்த மாதிரி தன்மைகளை தான் சொல்றேன், சரிங்களா? கொஞ்சம் கவனமா இருக்கிறது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது, சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் சகல விதத்துலயும் ஏற்றம் தான். குறிப்பா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அற்புதமான யோக பலன்களை தரும். அது ஏன் குறிப்பா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு? ராசிக்கு மூணாம் இடத்தில் ராகு பகவானின் சஞ்சாரம் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சகல விதத்திலும் ஏற்றத்தை தரக்கூடிய தன்மையில இருக்கு. முழுக்க முழுக்க சாதகம். அதுவும் வெளிநாட்டுலயும் வண்டி வாகனம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு, பூமி பில்டிங் கான்ட்ராக்டர் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கும் பல வகையிலும் ஏற்றத்தை தர மாதிரி இருக்கு. எல்லா வகையிலையும் முன்னேற்றத்தை கொடுத்துரும். இந்தாடா அவனுக்குன்னு அள்ளி கொடுத்துரும், அந்த தன்மையில இருக்கு. சோ இந்த ராகு கேது பயிற்சியும் சுக்கிரனும் வலுவான தன்மையில இருக்கிறனால எல்லாமே சாதகமான தன்மையிலையும் தொழில்துறை புதுசா நீங்க இப்ப இன்ஜினியர் கான்ட்ராக்டர்ஸா இருந்தீங்கன்னா, கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸா இருந்தா மேம்பாலம் கட்டுறேன் அந்த மாதிரி பொதுப்பணித்துறை சார்ந்த அமைப்புல உள்ளவங்களா இருந்தா கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட் கான்ட்ராக்டே கிடைக்கும். அதே மாதிரி நிறைய வீடு கட்டுவீங்க. பில்டிங் சிவில் இன்ஜினியர் ரிலேட்டடா போனவங்க அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கும். சிவில் ரிலேட்டடா போன அத்தனைக்குமே பேருக்கும் நல்லா இருக்கும். கட்டடம் சார்ந்த துறையில போனவங்க அத்தனை நல்லா இருக்கும். அடுத்தடுத்து அடுத்து முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. வளர்ச்சிக்குரிய நேரம் தான். சோ உங்களுக்கு எந்த நெகட்டிவ்ஸ்க்கும் இங்க வேலை இல்லை, பாசிட்டிவ் தான். எங்க கவனமா இருக்கும்னா சாப்பிடுற சாப்பாடு, சாப்பாடு செரிமானமாகாத பிரச்சனை வரும். நரம்பு சம்பந்த கால் முழங்காலை கீழே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கணும், சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.